கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. லூக்கா சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தைந்து வசனங்கள். அந்நாட்களுக்கு பின்பு அவன் மனைவியாகிய எலிசபெத்து கர்ப்பவதியாகி, ஜனங்களுக்குள்ளே எனக்கு உண்டாயிருந்த நிந்தையை நீக்கும்படியாக கர்த்தர் இந்த நாட்களில் என் மேல் கடாட்சம் வைத்து எனக்கு இப்படி செய்தருளினார் என்று சொல்லி ஐந்து மாதம் வெளிப்படாதிருந்தாள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சகரியா எலிசபெத் வேதத்தின்படி குற்றம் சாட்டப்படாதவர்களும் தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களுமாய் இருந்த அருமையான குடும்பம். இவங்க வாழ்க்கையில் ஒரு குறை இருந்தது, என்னவென்றால் குழந்தை இல்லை. ஆனால் இவர்களுடைய வாழ்க்கை நன்மையா இருந்துச்சு. தேவனுக்கு முன்பாய் நீதி உள்ளவர்கள் என்று சாட்சி எடுப்பது என்பது மேன்மை. மொத்தத்தில் சொல்ல வேண்டுமானால் மிகவும் நல்லவர்கள், மிகவும் நல்லவர்கள். அப்படி இருந்தும் இங்கே எலிசபெத் என்ன சொல்லுகிறார்கள்? ஜனங்களுக்குள்ளே எனக்கு உண்டாயிருந்த நிந்தை. எவ்வளவு நல்லவர்களாய் வாழ்ந்தாலும் நம்மில் குறையோ பலவீனமோ பிறர் காணும்போது எல்லாரும் இல்லை என்றாலும் சிலர் கண்டிப்பாக நிந்திப்பார்கள். நம்முடைய குறையையும் நம்முடைய பலவீனத்தையும் பார்த்து சிலர் நிந்திக்கும் போது நம்மால் அந்த நிந்தையை நீக்க முடியாது. நம் தேவனாகிய கர்த்தர் யார் தெரியுமா? நம்மால் செய்ய முடிந்ததை நம்மை கொண்டு செய்வார். நம்மால் செய்ய முடியாததை அவர் நமக்காக செய்து முடிப்பார். இங்கே எலிசபெத் சொல்லுகிறார்கள், ஜனங்களுக்குள்ளே எனக்கு உண்டாயிருந்த நிந்தையை நீக்கும்படியாக தேவன் எனக்கு இப்படி செய்தருளினார். நம்மால் முடியாத சில காரியங்கள் உண்டு. நிந்தை என்பது, சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நிந்தை என் இருதயத்தை பிளந்தது.
நம்முடைய குறையை வைத்து, நம்முடைய பலவீனத்தை வைத்து ஒருத்தங்க நிந்திக்கும் போது நாம் என்ன பதில் சொல்லுவோம்? கொஞ்ச நேரம் கேட்டுட்டு கேட்காதது போல இருக்கலாம். எப்பொழுதும் அப்படி இருக்க முடியுமான்னு கேட்டா நிச்சயமா முடியாது. கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற நிந்தை இருக்கிறது, அது நமக்கு மேன்மை, அது நமக்கு ஆசீர்வாதம். ஆனால் நம்முடைய குறை நிமித்தம், நம்முடைய பலவீனத்து நிமித்தம், நம்முடைய இயலாமை நிமித்தம், நம்முடைய இல்லாமை நிமித்தம் நாம் கேட்கிற நிந்தைகள் பல நேரத்தில் நம்முடைய இருதயத்தை பிளக்கும் போல தான் இருக்கும். அப்படிதான் இவர்களுக்கு இருந்தது. ஆனாலும் இவர்கள் தேவனுக்கு முன்பாய் நீதி உள்ளவர்களாக இருந்தார்கள். தேவன் ஒரு நாளை குறித்திருந்தார். இந்த நிந்தையை நீக்க என்ன செய்யணுமோ அதை செய்தார். இந்த நாளில் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு நற்செய்தியை சொல்றேன். உங்க வாழ்க்கையில உங்களுடைய குறை நிமித்தம், உங்களுடைய பலவீனத்து நிமித்தம் நிந்தைகளை கேட்டு சோர்ந்து போய் வேதனையோடு இருக்கிறீர்களா? கர்த்தருக்கு முன்பாய் நீதி உள்ளவர்களாய் இருக்க பாருங்கள். அன்று எலிசபெத்தின் நிந்தையை நீக்க என்ன செய்தாரோ அதே தேவனுடைய வல்லமை இன்றும் குறையவில்லை. அவருடைய கை குறுகவில்லை. அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாய் இருக்கிறவர். உங்கள் நிந்தையை நீக்க என்ன செய்யணுமோ அதை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். தேவனுக்கு முன்பாய் நீதி உள்ளவர்களாய் இருங்கள். உங்கள் நிந்தையை கர்த்தர் நீக்குவார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, நிந்தையை பூமியில் இராதபடி புரட்டி போடுகிறவரே, எல்லா முகங்களில் உள்ள கண்ணீரை துடைக்கிறவரே, நம்முடைய திருச்சமூகத்திலே தாழ்த்துகிறோம். நிந்திக்கிறது நிமித்தம், நிந்தையை கேட்டது நிமித்தம் இருதயம் நொறுங்குண்டு யாராவது இதை கேட்டுக்கொண்டிருப்பார்களானால், அந்த எலிசபெத்தின் நிந்தை நீங்க அதை நீக்கும்படிக்கு நீர் செய்ய வேண்டியதை செய்தீரே, அப்படியே உம்முடைய பிள்ளைகளுடைய நிந்தை நீக்கும்படிக்கு கர்த்தர் என்ன செய்யணுமோ அதை செய்து உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.